My dear students, nine chapter exam, first exam இன்னைக்கு எழுத போகிறீங்க, ரைட்? மனசுக்கு வரக்கூடிய கேள்வி, படிச்சாச்சா இல்லையா? நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க? நைன் சாப்டர் எக்ஸாம் இப்போ சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு வந்து two thirty to five thirty எழுத போகிறோம். நல்லா படித்தாச்சா அப்படிங்கிற கேள்விக்கு என்ன பதில்? சில பேர் என்ன சொல்லுவீங்க, ஓரளவுக்கு படிச்சிட்டேன். சில பேர் இன்னும் கொஞ்சம் பாக்கி இருக்குது. சில பேர் என்ன சொல்லுவீங்க, படிக்காததுலேருந்து வந்துருச்சுன்னா அப்படி இப்படி சொல்லுவீங்க. அப்படிலாம் சொல்லக்கூடாது. படித்தாச்சா அப்படின்னா என்ன சொல்லணும்? நல்லா படித்தாச்சு அப்படின்னு சொல்லணும். இல்லை ஒரு பாட்டில் கூட சொல்லுவாங்கல்ல, ஒரு பொய்யாவது சொல் கண்ணே, அந்த மாதிரி படித்தாச்சுன்னு பொய்யையாவது சொல்லணும். ஏன் சார் சொல்லணும் அப்படின்னா, அப்போ தான் நம்ம மனசுக்கு ஒரு திருப்தி. படித்தாச்சு அப்படிங்கிறது ஒரு திருப்தி. படித்தாச்சு அப்படின்ற ஃபீலிங் நமக்கு வேணும். நம்ம வந்து யூனிட் அண்ட் மெஷர்மெண்ட் டெஸ்ட் எழுதணும், படித்தோம். ஒன் டைமென்ஷன் டெஸ்ட் எழுதணும், தெர்மல் ப்ராப்பர்ட்டிஸ் படித்து தான் டெஸ்ட் எழுதணும். அப்போ இதெல்லாம் நம்ம படிக்க தான் செஞ்சோம், படித்து டெஸ்ட் எழுதியிருக்கோம், உண்மைதானே? அப்புறம் ஒரு த்ரீ சாப்டர்னு ஒரு தரம் படித்தோம். இன்னைக்கு ஐபிஎல்னு ஒன்று எழுதணும். அதனால் படிச்சிட்டோம், படிக்காமலாம் இல்லை. சம் பேசிக் கான்செப்ட் ரெண்டு தரம், பீரியாடிக் கிளாசிஃபிகேஷன் ரெண்டு தரம் படிச்சிட்டோம், எழுதிட்டோம், முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி living world morphology two times, biotechnology principal application two times. அப்புறம் அதுக்கு மேலே என்ன வேணும்? இதே ஒன்பது பாடங்கள் தான் இன்னைக்கு பரீட்சை இல்லையா? அப்ப படிச்சாச்சாங்கிற கேள்விக்கு பதில் என்ன? திருப்தியா படிச்சாச்சு. ஓகே, அப்ப திருப்தியா படிச்சாச்சு அப்படிங்கிறப்ப என்ன செய்யணும்? நல்லா பரீட்சை எழுதணும், நல்ல மார்க் வாங்கணும். சரி, நல்லா எழுதுறதுன்னா அது என்ன? பயப்படாம கான்ஃபிடண்டா கொஸ்டின்ஸ் எல்லாம் கவனமா படிச்சு, இது எல்லாமே நமக்கு தெரியும், இதுல ஒன்றும் பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை, everything I know, I should just apply my mind and get the correct answer. அது கொஞ்சம் தெளிவாக படித்து பார்த்து, there be some distractors. அந்த நாலு ஆப்ஷனில் ஒரு ஆப்ஷன் கரெக்ட் மாதிரி தோணலாம், பட் எது உண்மையிலே கரெக்டு அப்படிங்கிறத திங்க் பண்ணி செலக்ட் பண்ணுறது, அது பண்ணணும். அது எப்படி பண்ணணும்? From the beginning you should be very very fast. சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஆரம்பத்தில் மெதுவாக அப்படி ஆரம்பித்து அப்படியே வருவாங்க. அப்புறம் அப்படியே மணி ரெண்டரைக்கு ஆரம்பிக்கிறோமா, போயிட்டே இருக்கா, அந்த ஃபைவ் ஓ கிளாக்குக்கு மேலே சுறுசுறுப்பாயிருவாங்க. கட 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 கடன்னு அறக்க பறக்க அந்த பேப்பரை முடிக்க முடியுமோ முடியலையோ அப்படிங்கிற மாதிரி ஆயிடுவாங்க. அப்படி இருக்கக்கூடாது. From the beginning you should go very very fast. சரியா? அப்பதான் பேப்பரை முடிக்க முடியும். பேப்பர் முடிக்கிறதுனா என்ன? அட்டன் ஆல் கொஸ்டின் ரொம்ப முக்கியம். நமக்கு அட்லீஸ்ட் இந்த டினாமினேட்டர்லையாவது செவன் டுவெண்ட்டி இருக்கணும்ல, நம்ம அட்டன் பண்ணணும்ல. நீங்க பரிசு எழுதிட்டு வர்றீங்க, ஒரு டீச்சர் உங்களை கேட்குறாரு, இல்லை நான் கேட்குறேன், என்னப்பா செவன் செவன் ஹண்ட்ரட் வந்துருமா?
ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் ரெடியாக இருக்குப்பா ப்ரைஸு, செவன் ஹண்ட்ரட் வந்துருமா அப்படின்னா, சார் நான் ஒரு அஞ்சு கொஸ்டின் விட்டுட்டேன் சார். அஞ்சு கொஸ்டின் விட்டுட்டேன்னா அப்புறம் எப்படி வரும்? வரவே வராது இல்லையா? அதனால எப்போதுமே அட்டன் ஆல் கொஸ்டின், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். Attend all question. நீங்கள் சப்போஸ் சார் ஃபிசிக்ஸில் ஒரு பத்து கொஸ்டின் கஷ்டமாக இருக்குது, கெமிஸ்ட்ரியில் ஒரு பத்து கஷ்டமாக இருக்குது விட்டுட்டேன், பாட்டனியில் ஒரு அஞ்சு, சுவாலஜியில் ஒரு அஞ்சு விட்டுட்டேன், ஒரு முப்பது கொஸ்டின் நான் அட்டன் பண்ணல அப்படின்ட்டீங்கன்னா நூற்றி இருபது மார்க்குக்கு அட்டன் பண்ணலங்கிறப்ப உங்களுடைய டினாமினேட்டரே சிக்ஸ் ஹண்ட்ரட் தான். அப்போ டினாமினேட்டரே சிக்ஸ் ஹண்ட்ரட்னா என்ன ஆகிடும்? மார்க்கு கம்மியாக தான் வரும். ஓகே, புரியுதா? அதனால் நல்லா புரிஞ்சுங்க. You should attend all questions. Then இந்த ஓஎம்ஆர் பப்ளிங் எல்லாமே இப்போவே ப்ராக்டிஸ் பண்ணுங்க. பரீட்சை ஆன்லைனில் வரும், ஆஃப்லைனில் வரும், நமக்கு தெரியாது. பட் ப்ராக்டிஸ் நம்ம பண்ணிக்கிட்டே இருப்போம். இதே மெத்தட் தான் பரீட்சை அப்படின்னா இந்த ஓஎம்ஆர் பப்ளிங்லாம் நமக்கு வந்து நல்ல ஃப்ளூவெண்ட்டாக நல்ல ஃபாஸ்ட்டாக பண்ணணும் நீங்கள். சரி, எது ராங் மெத்தட்? ஒவ்வொரு கொஸ்டின் முடிச்ச உடனே அதுக்கு பபிள், ஒரு கொஸ்டின் முடிச்ச உடனே அதுக்கு பபிள். ஓகே, அந்த அளவுக்கெல்லாம் பண்ண வேண்டாம். ஓகே, வேற அதர் எக்ஸ்ட்ரீம் என்ன? கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டு பரீட்சையே முடிச்சிட்டு கரெக்டாக ஒரு அஞ்சு மணிக்கு அஞ்சே காலுக்கு நம்ம எடுத்து இந்த பப்ளிங்கை ஆரம்பிப்போம். அதுவும் ராங் மெத்தட். சரியா? அப்போ இது ரெண்டுக்கும் நடுவில் நீங்கள் ஒரு ஒரு பேஜ் ஃபுல்லாக முடித்த உடனே அந்த பேஜை பபிள் பண்ணலாம், அல்லது ஒரு சப்ஜெக்டை முடித்த உடனே அந்த சப்ஜெக்டை பபிள் பண்ணலாம். At least you should do this. Sir நான் சுவாலஜி பண்ணுறேன் சார். ஓகே, சுவாலஜி கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. Then bubble zoology, then come to botany. Botany ஃபுல்லாக முடிச்சாச்சு சார். Okay, bubble that. அது மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்கள் ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பாட்டனி, சுவாலஜி என்ன வேணாலும் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஆனால் பரீட்சைக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் மேனேஜ்மெண்ட் உங்களுக்கு ரொம்ப அவசியம். Two thirty to three thirty what you do? Two thirty to three thirty physics attend பண்ணிக்கோ. Three thirty four thirty chemistry attend பண்ணிக்க. Biology four thirty to five thirty biology attend பண்ணிக்க, அல்லது அதை மாற்றி வேணாலும் பண்ணிக்க. ஃபஸ்ட்டு நான் பயாலஜி பண்ணுறேன், அதுக்கப்புறம் வந்து கெமிஸ்ட்ரி பண்ணுறேன், அப்புறம் ஃபிசிக்ஸ் பண்ணுறேன், அல்லது நான் ஃபஸ்ட்டு வந்து கெமிஸ்ட்ரி பண்ணுறேன், பயாலஜி பண்ணுறேன், ஃபிசிக்ஸ் பண்ணுறேன், என்ன வேணாலும் பண்ணு. ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் கம்ப்ளீட்டாக forty five question forty five question ninety question அருமையாக எழுது. ஃபுல் மார்க் வர்ற மாதிரி பாரு. செவன் ஹண்ட்ரடுக்கு மேலே எத்தனை பேர் வர்றீங்கன்னு நான் பார்க்குறேன். நம்மளோட டார்கெட் என்ன வச்சுருக்கோம்? அந்த புக்கிலே என்ன போட்டிருக்கோம்? டென் ஸ்டூடெண்ட்ஸ் வரணும். சிக்ஸ் ஹண்ட்ரட் நம்ம டார்கெட் என்ன வச்சுருக்கோம்? Two hundred students should get six hundred. இந்த டார்கெட் இன்னைக்கு வருமா? உங்கள் கையில் தான் இருக்குது, உங்களுடைய கான்சன்ட்ரேஷனில் தான் இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு சின்சியராக போகிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. நிச்சயமாக உங்களால் சாதிக்க முடியும்.
I also believe very strongly that this year we will get very very good result. Everybody is working very very hard. Every teacher is busy. Question எடுக்கிறது, போகிறது, ப்ரூஃப் பார்க்கறது. Every office staff is busy. கொஸ்டினை டைப் பண்ணுறது, அதை பிரிண்ட் எடுத்து கொடுத்து ப்ரூஃப் வாங்குறது, மறுபடியும் அதை வந்து ஜெராக்ஸ்க்கு அனுப்புறது. தென் அந்த ஜெராக்ஸ் எடுக்கிறவங்களும் பிஸி. ஃபுல்லாக ஜெராக்ஸ் போட்டு நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் டியில் வந்து சொல்யூஷன் பத்து பக்கம் ஜெராக்ஸு அப்படின்னா ஆயிரம் பேருக்கு எவ்வளவு, பத்தாயிரம் பக்கம். அப்புறம் இன்னொரு ஒன் டி அது ஒரு பத்தாயிரம். அப்போ ஒரு இருபதாயிரம் பக்கங்கள் அந்த சொல்யூஷனுக்கே வருது. டெய்லி மூணு டெஸ்ட்டு, ஒரு டெஸ்ட்டுனா நாலு பக்கம், நம்ம மூணு பன்னெண்டு பக்கம், ஆயிரம் பேர் பன்னெண்டாயிரம் பக்கம். ஃபுல்லாக ஜெராக்ஸ் மிஷின் ஓடுது. பேப்பர் வாங்கிட்டு வந்துட்டுருக்கோம், அடிச்சிட்டு இருக்கோம், பின் அடிக்கிறோம். அந்த பின் அடிக்கிறதே பெரிய வேலையாக இருக்குது, வந்துட்டுருக்கு. So everybody is very busy. சமயக்காரங்களும் ஃபுல்லாக பிஸியாக சமைச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸு பயங்கர பிஸியாக படிச்சுட்டு இருக்கீங்க. ஸ்டடி டீச்சர்ஸ் உங்களை வந்து டெஸ்ட் வைக்கிறது, ஓஎம்ஆர் கொடுக்கறது, அதை வாங்குறது, மறுபடியும் சாப்பிட அனுப்புறது, காலைல எழுப்பி விடுறது, நான் அந்த டீ காஃபி சர்வ் பண்ணுறது, அட்டேங்கப்பா அவங்களும் பிஸியாக இருக்கிறாங்க. ஸோ எல்லாருமே ரொம்ப ரொம்ப பிஸியாக இருக்கும். நீங்களும் ரொம்ப எஃபர்ட் போடுறீங்க. ஒவ்வொருத்தரும் படிக்கிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Definitely we are going to win. ஓகேயா? ஒரு அருமையான பரீட்சை நம்ம எழுதணும் இல்லையா? அதில் என்னாச்சு பார்த்துருவோமா? ரைட், இது வந்து நம்மளுடைய I P L twenty twenty intensive physics learning. சரி, இதில் வந்து இருபது கொஸ்டின் இருபது நிமிஷம். சூப்பர், எல்லாரும் எழுதுனீங்க. ஓகே, இந்த பரீட்சையில் எண்பது வரலங்கிறது ஒரு கொஞ்சம் வருத்தம் தான். எண்பது வரல, எழுபத்தி ஆறு வந்திருக்கு. பரவாயில்ல, வாழ்த்துக்கள். Nitishkumar, Senthilvel Kumaran seventy five, Subhashini seventy two, Henry Samraj seventy two. Okay, அந்த மாதிரி எல்லாம் போயிட்டு இருக்கு, பரவாயில்ல. இதுல ஐநூத்தி பன்னெண்டு பேர் செலக்டட். ஐநூத்தி பன்னெண்டுனா என்ன மார்க் வருதுன்னு நாங்கள் பார்த்தோம். பார்க்கும்போது முப்பது மார்க் வருது. அப்ப முப்பது மார்க்கு ஐநூத்தி பதிமூணாவது நபரும் முப்பது மார்க் தான். அதனால என்ன பண்ணியிருக்கோம், அடுத்த ரவுண்டுக்கு செலக்ட் ஆனது யார் அப்படின்னா உங்களுடைய ஐபிஎல் ஸ்கோர் முப்பதுக்கு மேல, எண்பதுக்கு thirty and more than thirty வாங்கின அத்தனை பேருமே selected for the next round I P L two. But அந்த பரீட்சை எல்லாரும் தான் எழுதுவீங்க. பட் இது வந்து போட்டியில் இருக்கிறது யார் அப்படின்னா இந்த ஐநூற்றி பதிமூணு பேர் அந்த போட்டியில் இருக்கிறீங்க. அடுத்த பரீட்சையில் அது இரநூத்தி ஐம்பத்தி ஆறாக குறைந்துவிடும். நீங்கள் உங்கள் பொசிஷனை விட்டுறக்கூடாது. அந்த இரநூத்தி ஐம்பத்தாறுக்குள்ளே இருக்கிற மாதிரி பார்க்கணும். ரொம்ப சின்சியராக நல்லா பண்ணணும். இந்த பரீட்சை கொஸ்டின் பேப்பர் நல்லா இருந்திருக்கும், நல்லா பண்ணியிருப்பீங்க. ஓகே.